ஏன் இந்த பத்து பேரும் எந்த நேரத்திலும் ரசூலுல்லாஹ்வை விட்டு அசையவில்லை. இதுல முக்கியமான ஒரு ஆள் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. யாரு? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் குரஷி. இவர் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து பேர்ல ஒரு ஆள். அது மாத்திரமல்ல, எட்டாவது இஸ்லாத்தை தழுவியவர். எட்டாவது ரெண்டாவது அண்டே இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இவர் இஸ்லாத்துக்கு எடுத்தது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கையில தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவினார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பழைய பேர் அப்து அம்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பேரை மாத்தினாங்க அப்துர் ரஹ்மான் அப்படின்னு. இஸ்லாத்தை தழுவிட்டு பார்க்கிறாங்க, மக்கால இருக்க முடியாது. முதல் முதலாக எத்தியோப்பியாவுக்கு பதினோரு ஆண்களும் நான்கு பெண்களும் ஹிஜ்ரத் செய்தாங்க. அந்த கூட்டத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு எத்தியோப்பியாவுக்கு போயிட்டாங்க கடல் மார்க்கமாக. எத்தியோப்பியால இருந்து கேள்விப்படுறாங்க, மக்கா வாசிகள் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. உடனே எத்தியோப்பியாவிலிருந்து கடல் திசையால வந்து மக்காவுக்கு வந்து சேர்றாங்க. கேள்விப்பட்ட செய்தி போய் இப்ப மக்காவுடைய கஷ்டத்தில் இருக்கும் பொழுதுதான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு முடிவெடுக்கிறாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வோம். ரெண்டு ஹிஜ்ரத் செய்தவர் ரெண்டு ஹிஜ்ரத் செய்தவர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். நபியுடைய சகலப்படி, நபியுடைய மதினியை கல்யாணம் முடிச்சிருந்தார். நபியுடைய சாலப்படிமார் ரெண்டு பேர், ஒன்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், அடுத்தது முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹுமா. இந்த ரெண்டு பேரும் நபியுடைய மனைவி ஜைனப் பின்த் ஜஹஷுடைய தங்கச்சிமார கல்யாணம் முடிச்சிருந்தவர்கள். ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு வந்து, மதீனாவுக்கு வந்ததோட முழு சொத்தையும் மக்கால வீசிட்டு வந்துட்டார். ஒரு சொத்தையும் கொண்டு வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல ஜோடி போட்டார்கள். மதீனாவை வளர்க்கிறதுக்காக நபி அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு போட்ட ஜோடி சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் இப்னு ரபீ செல்வந்தர். சஅத் இப்னு ரபீ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அழைத்து சொன்னார், அப்துர் ரஹ்மான், என்னுடைய சொத்துல அரவாசி உனக்கு தாரேன், நான் எடுத்துக்க. ரெண்டாவது, எனக்கு ரெண்டு மனைவி இருக்கிறாள், ஒருவர் உனக்கு நான் தாரேன், முடிச்சுக்கோ.
அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, சகோதரரே, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, எனக்கு ஒன்றுமே வானாம், துல்லூனி அலா சூக், மார்க்கெட்டை மட்டும் காட்டிட்டார். அந்த காலத்துடைய மார்க்கெட் பனு கைனுகாவுடைய மார்க்கெட், யூத மார்க்கெட். ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் யூதர்களோட தயிர் வியாபாரம் பண்ணினார். என்ன வியாபாரம் பண்ணினாங்க? தயிர் வியாபாரம் பண்ணி சொல்றாங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்தான் என்றால், வலகத் ராய்துனி வலவ் ரஃபஅது ஹஜரன், ஒரு கல்லை தூக்கினாலும் அந்த கல்லுக்கு கீழே தங்கம் இல்லாட்டி வெள்ளி இருக்கு. அப்படி என்ற வியாபாரத்தை பரக்கத். ஒரு நாள் வியாபாரம் எல்லாம் பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஜ்லிஸுக்கு வாரார். அத்தர் அடையாளம் ஜுப்பால. கேட்டாங்க, அப்துர் ரஹ்மான் என்ன அடையாளம், கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? ஓம் யா ரசூலல்லாஹ், கல்யாணம் முடிச்சிட்டே. சொன்னாங்க, அவுலிம் லனா வலவ் பிஷாத், ஒரு ஆடு அறுத்து சரி வலிமா தாங்க ரசூலுல்லாஹ் கேட்டார். மதீனாவுல கல்யாணத்தை முடிச்சாங்க அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. நபியோடே தான் இருந்தார். பத்ர் யுத்தத்துல நபியோட, உஹத் யுத்தத்துல சகோதரர்களே நபி அவர்களை பாதுகாக்கிற கூட்டத்துல சேர்ந்துட்டார். ஒரு காஃபிர் வந்து என்ன செஞ்சான்? ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய பல்லுக்கு கல்லெறிஞ்சான், பல்லு உடைஞ்சி கீழே போயிடுச்சு. நபியை பாதுகாக்க போய் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய உடம்புல இருபது காயம். அதுல முக்கியமான ஒரு காயம் கால்ல. அதனால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் நொண்டியாக மாறிட்டார். கால் நடக்க முடியாத நொண்டியாக மாறியதாக வரலாறுகள் சொல்லுது. ஆனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சம்பாதித்தார், அல்லாஹ்வுக்காக செலவழித்தார். செலவழிக்கிறவர் நபியுடைய காலத்திலே ஃபத்வா, மார்க்க தீர்ப்பு வழங்குகிற சஹாபாக்கள் ஒரு ஆள். அஞ்சு நேர தொழுகையும் நபிக்கு பின்னாலதான் தொழுவார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இவர் செலவழித்ததை போல யாரும் செலவழிக்கல சகோதரர்களே. முதல் முதலாக நபி அவர்கள் செலவழிக்க சொன்ன நேரம் நாலாயிரம் திருகத்தை கொண்டு வந்து நபியிட கையில கொடுத்தார். எத்தனை திருகம்?
நாலாயிரம்.
அந்த நேரம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய சொத்தில் நான்கில் ஒரு பகுதி அது நாலாயிரம் திர்ஹம். இரண்டாவது தடவை நபி அவங்க செலவழிங்க அப்துர் ரஹ்மான் என்று சொன்ன பொழுது திரும்ப நாலாயிரம் திர்ஹத்தை கொண்டு வந்து கொடுத்தார். இது ஜகாத் இல்ல சகோதரர்களே, இது சதகா. மூணாவது தடவை அவங்க செலவழித்தது நாற்பதாயிரம் தீனார் தங்க காசு, நாற்பதாயிரம் தீனார். ஐந்தாவது தடவை அவங்க செலவழித்தது, நாலாவது தடவை அவங்க செலவழித்தது ஐநூறு குதிரையை கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். ஐநூறு குதிரை வச்சுக்கொள்ளுங்க யா ரசூலுல்லாஹ்.
ஐந்தாவது தடவையும் திரும்ப ஐநூறு குதிரை கொடுத்தார். ஆறாவதாக சொல்றாங்க, நபியுடைய மௌத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் இருந்தாங்களே, உம்மஹாத்துல் முஃமினீன், இவங்களை கவனிச்சது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன செஞ்சார்? நாலு லட்சம் பொறுமதியான தோட்டத்தை வித்து ரசூலுல்லாஹ்வோட முழு மனைவிமார்களையும் கவனிச்சார். இது அவருடைய ஆறாவது சதக்கா. ஏழாவது சதக்கா, மௌத்துடைய நேரம் வசிய செஞ்சார் ஐம்பதினாயிரம் தீனார். ஐம்பதினாயிரம் தீனார செலவழிக்க சொன்னார் மௌத்துடைய நேரம் வசியத். எட்டாவது, அந்த காலத்துல பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட நூறு சஹாபாக்கள் இருந்தார். ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் நானூறு தீனார் கொடுப்பார் சதக்கா. நானூறு தீனார். இது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வழமையாக செய்தது. ஒன்பதாவது, ஒரே நாளையில் முப்பது அடிமைகளை வாங்கி உரிமையிட்டார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். ஒரே நாளையில் ஒரு அடிமையை வாங்கி உரிமையிடுறதே கஷ்டம். முப்பது அடிமைகளை வாங்கி உரிமையிட்டார் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. பத்தாவது, ஒரே நாளையில் ஆயிரம் குதிரைகளை வாங்கி அல்லாஹுடைய பாதையில கொடுத்தார். சின்ன சதக்காக்கள் அல்ல சகோதரர்களே, பெரும் பெரும் சதக்காக்கள். இஸ்லாத்தை எழுப்புறதுக்கு பாடுபட்டவர். அது மாத்திரமல்ல, அவருடைய பதினோராவது சதக்கா, மௌத்துடைய நேரம் அவர வியாபார தங்கங்களை சஹாபாக்களுக்கு சொன்னார், வெட்டி வெட்டி எடுத்துட்டு போ. பெரும் பெரும் தங்கங்கள் இருந்தது வீட்டுல, சஹாபாக்கள் வெட்டி வெட்டி வெட்ட முடியாம தூக்கி எடுத்துட்டு போனார். இவ்வளவு பெரிய கொடை வள்ளல் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அதற்கு அப்பால் உலமாக்கள் எழுதுகிறார்கள், தங்கத்தை கொடுத்துட்டு அந்த நேரம் அவரிடம் ஆயிரம் ஒட்டகம் இருந்தது. ஆயிரம் ஒட்டகத்தையும் சதக்கா கொடுத்தார். நூறு குதிரை, முன்னூறு ஆடுகள் இருந்தது சக்கராத்திலே. முன்னூறு ஆடுகளையும் சதக்கா கொடுத்தார் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப். கண்ணியமிக்க சகோதரர்களே, ரசூலுல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு நபியுடைய மனைவிமார்களை பார்த்தது அவர்தான். இவருடைய விசேட அம்சங்கள் ஒன்றுதான், இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்குடைய யுத்தத்துக்கு திரும்பி வரும் பொழுது இவருக்கு பின்னால மட்டும்தான் வாழ்க்கையில தொழுதிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். வேற எந்த சஹாபிக்கு பின்னாலே, அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு பின்னால சக்கராத்ல தொழுத விடயம் இருக்குது. இது இல்லாம முகீரத்து இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி அவங்க வுது எடுத்து பிந்திட்டாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தொழுவிக்க தொடங்கிட்டார்.
நபி அவங்க வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுக்கு பின்னாலேயே தொழுதார். சஹாபாக்கள் எல்லாம் கோபப்பட்டார். நபி சொன்னாங்க, இல்ல சரி, அவர் கபூல் செஞ்சார். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மிக முக்கியமான ஆலோசகராக இருந்தார் ஹஸரத் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலம் தாஊன் அமவாஸ், ஹிஜ்ரி பதினெட்டிலே அமவாஸ் என்ற கோலரா நோய் வந்தது. இந்த நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடம்பு மஞ்சளாகிவிட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாஊனை பார்க்கிறதுக்காக வெளி வெளியிறங்கினார்கள் ஜோர்தான் செல்வதற்கு. அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, பெய்திடாதீங்க, நபியுடைய ஹதீஸ் வந்திருக்குது, எந்த பூமியில கோலரா நோய் வருதோ அதை விட்டு விரண்டோடவும் கூடாது, எந்த பூமியில இருக்குதோ அங்கும் செல்லக்கூடாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுத்து வைத்திருந்தார்கள். கடைசியாக ஹிஜ்ரி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜிக்கு போனார்கள். ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் எல்லாரையும் அழைத்துக் கொண்டு அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜிக்கு புறப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜில ஒரு பெண்ணுடைய உடம்பு நசிஞ்சிரும், அவ்வளோ ஜன நெருக்கடி. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள்ல யார உடம்பும் படாமல் பாதுகாத்து கொண்டு வந்து சேர்த்தார்கள் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா துஆ கேட்பாங்களாம், யா அல்லாஹ் அப்துர் ரஹ்மானுக்கு சல்சபீலுடைய தண்ணியை குடிக்க வைப்பாயாக. அந்த அளவு ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்களை பார்த்தவர். சகோதரர்களே, கடைசியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவிக்கும் பொழுது பின் சஃப்ல நின்றவர் அவர்தான். எல்லாரையும் கொலை செஞ்ச நேரம் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் தான் முன்னுக்காகி அவசரமா தொழுகை நடத்தி முடித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாகும் பொழுது ஆறு பேரை ஷூராவாக அமைத்தார்கள். எனக்கு பிறகு ஹலீஃபாவை நான் நியமிக்க மாட்டேன், ஆறு பேர் சேர்ந்து முடிவெடுங்கள். அதில் முதலாவது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், இரண்டாவது அலி இப்னு அபி தாலிப், மூன்றாவது உஸ்மான் பின் அஃபான், நான்காவது தல்ஹா பின் உபைதில்லா, ஐந்தாவது ஜுபைர் பின் அவ்வாம், ஆறாவது சஅத் இப்னு அபி வக்காஸ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, ஹலீஃபா உங்களோட மகனை போடலையா அப்துல்லாவை? சொன்னாங்க, என்ன மகனை மட்டும் போற்றாத. இந்த ஆறு பேர் சேர்ந்து கடைசி முடிவெடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை ஹஸரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹலீஃபாவாக மாத்தினார். ஹலீஃபாவாக மாத்தினாலும் இவ்வளோ செல்வம் இருந்தாலும் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்திலேயும் துனியாவை அனுபவிக்க இல்லை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப்.
ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு நாள் இஃப்தார் வைக்கப்பட்டது, சாப்பாடெல்லாம் வைக்கப்பட்டது. இஃப்தாரை பார்த்து அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அழத் தொடங்கிட்டாங்க. சொன்னாங்களாம் சொன்னாங்களாம் முஸ்அப் ஷஹீதாக்கப்பட்டார், கஃன் செய்வதற்கு கஃனும் இல்லை, கஃன் செய்வதற்கு கஃனும் இல்லை. இன்றைக்கு அப்துர் ரஹ்மான் நீ நிம்மதியா இஃப்தார் செய்தியா அப்படின்ட்டு அழுது எழுப்பிட்டு போயிட்டார். உலக பற்றற்றவராக வாழ்ந்தார். கோடீஸ்வரர், மார்க்கத்துக்காக செலவழித்தார். சகோதரர்களே, கடைசியாக ஒரு நாள் வருகிறது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம். அந்த காலத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு மூக்கால ரத்தம் வருது. உஸ்மான் ரலியல்லாஹு பயந்துட்டாங்க, நான் மௌத்தாயிடுவனோ. உஸ்மான் ரலியல்லாஹுடைய எழுத்தாளர் ஹும்ரான், ஹும்ரான் அழைத்து சொன்னாங்க, ஹும்ரான் எழுது, எனக்கு பிறகு கலீஃபா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தான். ஹும்ரான் எழுதிட்டு வந்தார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சந்திச்சு சொன்னார், நன்மாராயம் பெறுங்க அப்துர் ரஹ்மான், உஸ்மான் ரலியல்லாஹு எழுதி தந்தாங்க, எனக்கு பிறகு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தான் கலீஃபா. உடனே அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய மிம்பருக்கும் கபருக்கும் இடையில வந்து கையை தூக்கினாங்க, யா அல்லாஹ், அதற்கிடையில் என்ன மௌத்தாக்கிறியா அல்லாஹ், எனக்கு ஆட்சி ஹிலாஃபத் எனக்கு விருப்பம் இல்லை. எவ்வளோ சகோதரர்களே, எவ்வளோ தூய்மையான கல்வெட்டு பாரு. ரவுதால வந்து கையேந்தினார், அதற்கிடையில் என்ன மௌத்தாக்கிறியா அல்லாஹ். ஆறு மாதம் வாழ இல்லை. அந்த துவாவை கேட்டு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு எழுபத்தி இரண்டாவது வயதில மதீனா முனவ்வராவில வஃபாத்தானார். சகோதரர்களே, ஜனாசா பக்கீல் அடக்கம் செய்யப்பட்டது. ஜனாசாவை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்தார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஜனாசாவை தூக்கிட்டு போகும் பொழுது வா ஜபலா, பெரும் ஒரு மலை போயிட்டே துனியாவை விட்டு. சகோதரர்களே, மௌத்து வரை இஸ்லாத்துக்காக உதவி செய்தவர், இஸ்லாத்துக்காக பாடுபட்டவர். அல்லாஹ் இதைத்தான் சொல்றான், கூனு அன்சார் அல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வுக்கு உதவி செய்யும்.